கடந்த பத்து பதினோ பதினைந்து வருடங்களாக கோயமுத்தூர் ஹிலால் கமிட்டி என்ற அமைப்பு கோவை மாவட்டத்தில் நோன்பு வைப்பது சம்பந்தமாக பிறை பற்றிய தகவல்களை சமுதாயத்துக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு கமிட்டி கூட்டமாகவும், அதுபோல பெருநாள் கொண்டாடுவது சம்பந்தமாக தகவல்களை பற்றி அறிவிக்கக்கூடிய ஒரு கமிட்டியாகவும் கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி அமையப்பெற்றிருக்கிறது. மிகவும் அங்கீகாரமும் அதிகாரமும் பெற்ற எல்லோராலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு கமிட்டியாக கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி கடந்த பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கடந்த ரமலான் நோன்பு நோற்கும் விஷயமாக ஹிலால் கமிட்டியினுடைய முடிவின் அடிப்படையில்தான் கோவை மாவட்டத்திலும் இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும் நோன்பு வைப்பதற்கு முஸ்லிம்கள் தயாராகி நோன்பை தொடங்கினார்கள். அந்த அடிப்படையில் இன்று பிறை பார்க்க வேண்டிய நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தினுடைய நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து கோவை கரும்புக்கடை ஷம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் வைத்து தொழுகைக்கு முன்பாக கட்டிடத்தின் மேல் பகுதியிலே சென்று பிறை பார்க்கப்பட்டு பார்ப்பதற்குண்டான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு தென்படவில்லை என்ற தகவலை அவர்கள் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய எந்த பகுதியிலும் இந்த பெருநாள் பிறை தெரியவில்லை என்ற தகவல் வந்ததின் அடிப்படையிலும் மாவட்ட காஜிகளோடு தொடர்பு கொண்டும் முறையாக தலைமை காஜியிடம் தொடர்பு கொண்டும் இன்று பிறை தென்படாததன் காரணமாக நாளை பெருநாள் கொண்டாட முடியாது என்றும் மார்க்க சட்டம் அனுமதிக்காது என்ற அடிப்படையிலும் நாளை மறுநாள் வியாழக்கிழமை ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் கொண்டாடுவது என்று கோயமுத்தூர் ஹிலால் கமிட்டி தீர்மானித்திருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இதுதான் உண்மையான மார்க்க தீர்ப்பாக இருக்கிறது. எனவே முஸ்லிம்கள் இந்த ரமலானுடைய நோன்பை முப்பத முப்பதாக பூர்த்தி செய்து மிக சிறந்த முறையில் நோன்பு நோற்று பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று கோயமுத்தூர் ஹிலால் கமிட்டி சார்பில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
எனவே எங்களுடைய அறிவிப்பு தான் முறையானதாகவும் சரியானதாகவும் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. தொடர் கூட்டமாக இருநூற்றி இருபத்தி எட்டாவது கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கின்றது என்பதையும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியது போல சூமூ லி ருயத்திஹி வ அஃப்திரு லி ருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள் என்று சொன்னார்கள். மேகமூட்டம் இருந்தாலோ பிறை தென்படாவிட்டாலோ அந்த மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள் என்று சொன்ன நபி வழியின் அடிப்படையில் நாங்கள் இன்று இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றோம் என்ற கருத்தையும் உங்களுக்கு பதிவு செய்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.